சிவாய நம. நமது சிவபுரம் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு சிவ வணக்கம். கடந்த மூன்று வார காலமாக கோனேரி ராஜபுரம் கோவில் திருநல்லம் என்று பெயர் பெற்ற கோனேரி ராஜபுரம் கோவிலின் தகவல்கள் பற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஒன்று வரை இடைப்பட்ட காலத்தில் சோழ பேரரசர்களால் கல்வெட்டுக்களில் பொறிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான தகவல் நமது ஐஜி சிவத்திரு பொன் மாணிக்கவேல் ஐயா அவர்களிடம் கேட்டு நாம் அறிந்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சி இந்த வாரம் இந்த காணொளியில் காணலாம். இந்த நீண்ட காணொளியை பார்த்து சிவனடியார்கள், முருக பக்தர்கள், அடியார்கள், பக்தர்கள் அனைவரும் தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொள்வதற்காக இந்த காணொளியை காணிக்கையாக்குகிறோம். ஐயா, இந்த கோனேரி ராஜபுரம் கோவிலில் உலோக திருமேனிகள் இருக்குதா, இல்லை ஏதாவது கோவிலில் இருந்து உலோக திருமேனிகள் களவாடப்பட்டிருக்குதா அப்படிங்கிற தகவலை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பெரிய கேள்வி இது. தனியா ஒரு ஒரு செஷன்ஸ் போட்டு கேட்டீங்கன்னா அதை சொல்லலாம். ஏன்னா முக்கியமான கேள்வி இருந்தா கூட ஷார்ட்டா பொள்ளாச்சியில ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்தினவங்க அவங்க கேட்க போகும்போது சொன்ன, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய நடராஜர் மொத்தம் மூணு இருக்கு.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்க.
மெயின் நடராஜர் பாத்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் எடுத்துட்டா, எல்லா கோயிலையும் எடுத்துட்டா, இந்தியா வெளிநாடு கோயில் எடுத்துட்டா, உண்மையான தெய்வ விக்கிரகங்கள் அந்த கணக்கை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா, நடராஜர் இருக்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, நடராஜர் திருமணியில இதுலதான் இருக்கிறது மிகப்பெரிய சைஸ் தான்.
சரிங்க.
இது உண்மை.
ம்.
இந்த கோயில் இருக்கு. அது நல்ல வேளை அந்த கோயில் திருடப்படாம அந்த நடராஜரை எடுக்க முடியாத காரணம் நாளையும் சேர்த்து தூண் வச்சுட்டு அது இன்னொரு நாளைக்கு இந்த தெய்வ விக்கிரகங்களை பத்தி கேட்க போகும்போது அதை பத்தி அதிகமா டீட்டெயிலா பேசுவோம். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரம் சொல்லக்கூடிய உண்மையான பெயர் கொண்ட தவறுதலான பெயர் பெருவுடையார்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. சரிங்க.
அந்த கோயிலை கட்டின முதலாம் ராஜராஜ சோழன், அதாவது ஸ்வஸ்தி உடையார் ராஜராஜ தேவர், அவரு இந்த கோயிலுக்கு என்ன செஞ்சிருக்காரு, இந்த இன்னைக்கு பேர் வந்து உமா மகேஸ்வரர், அன்னைக்கு உமைக்கு நல்லா வரல.
சரிங்க. ம்.
அந்த கோயிலுக்கு ஒரு வெள்ளியிலே செஞ்சு ஒரு நடராஜரை கொடுத்திருக்காரு.
ம்.
வெள்ளியிலே, வெள்ளி வெள்ளி வெள்ளிங்கக்கூடிய ஒரு உலகம் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளியிலே செஞ்சு கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க. ம்.
இது போக அவரு இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சண்டீஸ்வரர் சொல்லுவாங்க, எல்லா கோயிலும் சண்டிகேஸ்வரர் எழுதியிருப்பாங்க.
ம். சண்டிகேஸ்வரர்.
யாரு அந்த அந்த கோயிலுடைய வரலாற்றை அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க படிச்சுக்குவாங்க, படிச்சுக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை மாத்திக்கிடுவாங்க. இவர் அது மட்டும் இல்லாம இன்னொன்னு, அந்த செப்ப திருமேனிம்பா, செப்புன்னா காப்பா தாமரம், செப்ப திருமேனி ஒண்ணு சொல்ல, அது சண்டீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆஹ் சிலையும் இந்த கோயில கொடுக்குறாங்க
ம். ம். சரிங்க.
கொடுக்குறாங்க.
யார் இந்த கோயில் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கொடுக்குறது வெள்ளி சில்வர்ல செய்யப்பட்ட அந்த ஈஸ்வரனோட நடராஜ சிலையை கொடுத்தது முதலாம் ராஜராஜ சோழன் ராஜராஜ தேவர்.
முதலாம் ராஜ்.
ஆனா இந்த சண்டீஸ்வரருடைய காப்பர் செப்பு திருமேனை கொடுத்தவர் யாருன்னா நக்கன் நல்லத்தடிகள்.
ம். ம்.
இது மறந்துடக்கூடாது சார்.
என்ன பேருங்கய்யா?
நக்கன் நல்லத்தடிகள்,
நக்கன் நல்ல பதிகன்.
நாயிக்கன் நக்கன் நல்லத்தடிகள் சொல்லி ஒருத்தர் கொடுத்து யாரு இவர் தான் இந்த சண்டீஸ்வரர் தெய்வ விக்கிரகத்தை கொடுத்துருக்கார்.
நல்ல பதிகன்.
தெய்வ திருமணி சண்டீஸ்வரர் திருமணி அறுபத்தி மூணு நாயன்மார்ல அவர் ஒருத்தர்.
தெரியுங்கய்யா.
சண்டிகேஸ்வரன் சொல்லுவோம், அதை மாத்தி கொள்ளணும்.
சரிங்க.
கல்வெட்டுல வந்து சண்டி ஈஸ்வரர் அப்படிதான் போட்டிருக்கு.
சண்டீஸ்வரர்.
அவர் தான் அவங்க அப்பா காலை வெட்டினவர் தெரியுமில்ல உங்களுக்கு அதெல்லாம்.
ஆமாங்க, ஆமாங்கய்யா.
தெரியும் தெரியும்.
ம்.
இவரு அது இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் இந்த இந்த கொடையா கொடுத்தவருக்காரு நக்கன் நல்லத்தடிகள்.
ம்.
அவர் யாருன்னா அந்த ராஜராஜ சோழனுடைய அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய உள்ள அதுக்கு என்னமோ சொல்லுவாங்க, பெண்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த புறம் சொல்லுவாங்க. அந்த புறம் அந்த அந்த புறத்துல இந்த காவல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர். அது அந்த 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 படைக்கு பேரு ராஜராஜ தெரிஞ்ச கைக்கோளர். நல்லா பாத்துக்கணும். கைக்கோளர் வர்றாங்க. கைக்கோளர் யாருங்கிறது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலியார்களை சொல்லுவா. அது குறிப்பிட்டு செங்குந்த முதலியார்களை சொல்றார். அவங்க எல்லாம் எவ்வளவோ பெரிய தமிழ் குடிகள் பாருங்க.
ஆமாங்க.
எந்த ஆயிரம் வருஷத்துக்கு இத்தனை வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இவங்க தான் இந்த இவங்களுடைய இவங்களுக்கு பேர் வந்து ராஜராஜ தெரிஞ்ச ராஜராஜ தெரிஞ்ச கைக்கோளர்.
ஆமாங்க.
இதனுடைய சீப் தான் இந்த நல்லத்தடிகள்.
சரிங்க.
அத நக்கன் நல்லத்தடிகள். அவரு ஒரு சண்டீஸ்வரர் அப்படிங்கக்கூடிய ஒரு செப்பு திருமேனி இந்த கோயிலுக்கு கொடையா கொண்டு.
ஓ!
இப்போ நம்ம கோயில்ல கோயில்ல பார்க்க போகும்போது சண்டீஸ்வரர் சிலை தெய்வ விக்கிரகம் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்ம கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு எழுபதுல இருந்திருக்கு, எண்பதுல இருந்திருக்கு இந்த இந்த சிலைகள் தான் இந்த பர்டிகுலர் சிலை.
சரிங்க.
அப்படி இல்லைன்னா உடனே நம்ம கேஸ் கொடுத்து கேஸை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும்.
சரிங்க.
அதாவது இதுல எல்லாம் ஆர்வமா இருக்கிறாங்க இல்லையா, ஆலயம் காப்போம், அப்புறம் மற்றவங்க எல்லாம் யாரெல்லாம் நீங்க அதாவது சிவனடியார் கூட்டம், மற்ற முருக பக்தர் கூட்டம், ஒருங்கிணைக்கிற உங்க மாதிரி கூட்டங்கள்லாம் முன் வரணும்.
ஆமாங்க.
இறைவனை மட்டும் கும்பிடுறது, தேவாரம், திருப்பதிகத்தை ஓதுதல், அதை முற்றுவதல் கேட்கறது, அது தன்னுடைய தன்னை தன் சொந்த ஆன்ம பலனுக்காக நம்ம செய்வோம்.
சரிங்க. ம்.
வேற ஒரு படி மேல போய் கோயிலுக்கு முக்காவாசி பாருங்க, கூட்டம் கூட்டுறாங்க, பெரிய வர்றாங்க அப்படின்னு அப்படியே டிசப்பியர் ஆயிடுறாங்க.
ஆமாங்க. ம். கண்டிப்பா.
யாராவது ஒருத்தங்க கோயிலுக்கு வர்றாங்களா, இது கோர்ட்டுக்கு வர்றாங்களா, யாராவது ஒருத்தங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா, முன்னுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
முன்னுக்கு வர்றதுனால இது வர இதுதான் உண்மையான தொண்டு, சத்தியமான தொண்டு.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அத மற்ற தொண்டுகள்லாம் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அப்போ இப்போ ஒண்ணு நான் கொடுத்துருக்கேன், அவருக்கு சொல்லுங்க மேடம், கொஞ்சம் மன்னிக்கிறோம் இருங்க.
சரிங்க. ஆ. சரிங்க.
இவரே இந்த கைக்கோளர் இருக்காரு, இந்த ராஜராஜ தெரிந்த கை, இதெல்லாம் செங்குந்த முதலியார்கள் முக்கியமா கவனிக்கணும்.
சரிங்க.
அவருடைய குடி எவ்வளவு பெரிய குடி, செங்குந்த முதலியார்கள் எவ்வளவு பெரிய மூத்த தமிழ் குடி, இதுக்கு மேலேயே அவங்க இருக்காங்க.
ம்.
ஆனா இது ரெக்கார்ட்லயே வருது.
ஓ! சரி.
ஆனா இவங்க அப்ப நான் சொல்றது வந்து அந்த கோபுரத்தை கட்டியிருக்காரு பாருங்க ஒருத்தர் கூட, முதல் இல்லை.
ஆமாங்கய்யா.
அவர் கூட இவங்க இதுதான் வரணும். வேங்கிபுரம்னா அங்கதான் இருந்திருக்கணும்.
ஓ.
இன்னைக்கு அங்க இருந்திருப்பாங்க அவங்களுடைய முன்னோர்கள். இப்ப இங்க அந்த ஒரு கிராம வேங்கிபுரத்துல இருக்கணும்.
ம் ம்.
இப்ப இவர் வந்து மேலும் ஏழு காசு கொடுத்ததாக வந்து அந்த கல்வெட்டுல சொல்லியிருக்காங்க. ஏழு காசு, காசு ஒரு தொகை எவ்வளவு மதிப்புன்னு எனக்கு என்ன தெரியும்.
சரி. ஓ.
எதுக்குன்னா ஒரு விளக்கு கொடுக்கணும். எதுக்குன்னா அந்த கோயில் இருக்கக்கூடிய ஆதித்யேஸ்வரமுடைய மகாதேவர் அப்படின்னு ஐயாவுக்கு, அந்த ஐயாவுக்கு விளக்கு ஏற்றணும்.
சரிங்கய்யா.
அதுக்கும் அந்த கோயில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கார், கல் கல்லுல இருக்கு.
ம். சரிங்கய்யா.
சூரிய பகவானுக்கு விளக்கு ஏற்றணும். ரெண்டுக்கும் ஏழு காசை கொடையா கொடுத்ததையும் அதுல எழுதப்பட்டிருக்கு.
சரிங்கய்யா. சரிங்க.
ஐயா, சோழர்கள் காலத்தில் இந்த கோவிலில் எத்தனை பணியாட்களை அவங்க அமர்த்தி இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள்.
எப்படின்னு கேட்டா முதலாம் ராஜராஜ தேவர், ராஜேந்திர தேவர் இருக்கார் இல்லையா?
ஆமாங்க.
ராஜராஜ சோழனுடைய முதல் மகன் வந்து ஒரே ஒரு மகன் ராஜ சுஷ்டி உடையார் ராஜேந்திர சோழ தேவர். அவரு அவருடைய மூன்றாவது ஆட்சி காலத்துல
சரி. சரிங்கய்யா.
மூன்றாவது ஆட்சி காலத்துல ஒரு கிஃப்ட் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னா ஆழ்வார் பராந்தகன் குந்தவை பிராட்டியார்.
ம் ம்.
ஆழ்வார் பராந்தகன் ராஜ ராஜேந்திர சோழத்தேவருடைய அத்தை, அதாவது ராஜராஜ சோழனுடைய அக்காள் வந்து அவ என்ன இந்த கோயிலுக்கு என்ன செய்யறாங்கன்னா, பழையாறுலாம் அந்த அம்மா இருந்ததா சொல்லுவாங்க.
சரிங்கய்யா.
அந்த அம்மா எக்கச்சக்கமான சேரிட்டபிள் என்டோமெண்ட்ஸ் இந்த கோயில் கொடுத்துருக்காங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் எக்கச்சக்கமான கொடை இந்த கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கொடையெல்லாம் பத்தி என்னால சொல்ல முடியல, டைம் இல்ல.
சரிங்க.
ஆனா எவ்வளவு பேர் வேலை இருந்தாங்க இந்த கோயில்ல வேலை பார்த்திருப்பாங்கன்னு சொல்லுவீங்க இல்லையா?
ம். ஆ.
எவ்வளவு பேர் வேலை பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
அந்த கோயில் அதை அதை பாத்தீங்கன்னா எக்கச்ச அது நம்மளுக்கு தலை சுத்துற அளவுக்கு எந்த இந்த அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருந்திருக்குன்னு பாருங்க.
சரி. சரிங்கய்யா.
அப்புறம் இந்த செம்பியன் மாதேவடிகளார் வந்து பிறந்த நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் சொல்றது அந்த கோயில்ல எழுதப்பட்டிருக்கு. அவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் சொல்றாங்க. செம்பன் செம்பியன் மாதேவடிகளாருடைய பிறந்த நட்சத்திரம் ஆன் the டே, அதுலதான் அந்த டே தான் அந்த நாள்ல பிறந்திருக்கிறதா சொல்றாங்க.
சரி.
அவங்க பிராமணர்களுக்கு அன்னதானம் போடுறது, வழிபட வரக்கூடிய சிவனடியார்களுக்கு அன்னதானம் போடுறது, இதுகளுக்கெல்லாம் செலவு எப்ப எப்ப போடணும்?
ம். சரி.
மா மார்கழி திருவாதிரை, அதுக்கடுத்து வைகாசி விசாகம், அல்லது அந்த கோயில்ல இருக்க வேலை பார்க்கறவங்க யாராருன்னா அந்த கோயில்ல சந்தனம் இறைவனுக்காக ரெடி பண்றாங்கல்ல, அந்த சந்தனத்துக்கு யாரெல்லாம் ரெடி பண்றா அதுக்கு வேண்டிய வேலையாளுகளை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வேண்டிய சம்பளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஓ.
அதுக்கு அடுத்தது அந்த கோயில்ல வந்து தெய்வ விக்கிரங்களை உற்சவ திருமேனிகளை வெளியே கொண்டு போவாங்கல்ல, கோயிலை விட்டு வெளியே, அப்ப கொடை பிடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வேண்டிய சம்பளம் அந்த வேலையாளுகளை நிறுவிருக்கிறாங்க.
ஆமாங்கய்யா. ம்.
பூவை பறிக்கிறதுக்கு வேலையாள நிறுவிருக்காங்க, பறிக்கப்பட்ட பூவை கட்டுறதுக்கு வேலையால நிறுவிருக்காங்க.
ஓ. சரி.
அதுக்கடுத்தது கோயிலினுடைய துப்புரவு எல்லாத்தையும் முக்கியமா ஆஹ் அந்த கோயிலுடைய முக்கியமான புனிதமான இடங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி சுத்தமா வச்சிருக்க வேண்டிய இதுக்கு ஆள்களை வேலைக்கு ஆள்களை நிறுவி நிறுவிருக்காங்க. அந்த வேலையெல்லாம் பசுவனுடைய சாணத்தை வச்சு சுத்தப்படுத்தணும்னு சொல்லி எழுதியிருக்காங்க.
சரிங்க.
மங்கள வாத்தியம் வாசிக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களை நியமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கூலி என்ன, மாதாந்திர கூலி என்ன அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. கைலாயத்துல வாசிக்கிறவங்க அந்த அது அப்புறம் சங்கு ஊதுறவங்க அவங்களுக்கு அவங்களை நியமிச்சிருக்காங்க.
ஆமாங்கய்யா. கொக்கரை. ஆ.
அந்த ஊதுகுழல் அவங்களை நியமிச்சிருக்காங்க.
ம்.
அப்புறம் செப்பு திருமணிகளை பாதுகாக்கிறதுக்கு வேண்டிய மெய்காப்பாளர்களை நிறுவி அவங்களுக்கு சம்பளத்தை கொண்டாந்துருக்காங்க.
சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது இப்ப கிட்டத்தட்ட நெருக்கி எட்டு பன்னெண்டு வேலையா வந்துருச்சு. தேவாரம் திருப்பதியை பாடுறாங்கல்ல, அவங்களுக்கு ஊதியம் கொடுத்துருக்காங்க.
ம். ஓதுவார்.
கோயிலே ஓதணும்,
அதான் இங்கே ஓதுவார்கள். ம்.
ஓதுவார்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஓதுவார்கள் வேற, தேவாரம் திரு திருப்பதி அன்றாட பாடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இது போக பிராமணர்கள் இருக்காங்க.
ம். சரி.
எப்படின்னா பொதுவா அந்த கோயிலோட மேனேஜ்மெண்ட் வெளியே அர்ச்சகர் இல்லை, மற்ற அந்த கோயிலுடைய நிர்வாகத்தை பார்க்கக்கூடிய பிராமணர்களை நிறுவி அவங்களுக்கு கோயில் காரியம் அவங்களுக்கு அவங்களை நிறுவி நியமிச்சு அவங்களுக்கு சம்பளத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
சரிங்க. ம். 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 ம்.
அதுக்கு அடுத்தது கோயிலுடைய கணக்கு பிள்ளைன்னு சொல்றாங்க, அவங்களை நிறுவிருக்காங்க, அவங்களுக்கு வேண்டிய சம்பளத்தை நிர்ணயிச்சிருக்காங்க.
சரி.
அதுக்கு அடுத்தது தெய்வத்தினுடைய தெய்வங்கள் இருக்கு இல்லையா, நம்ம நம்ம மூலவர், அதுக்கடுத்து உற்சவர், இவர்களுடைய பெண்ணுடைய புனித துணிமணிகளை ஆஹ் வெளுத்து சுத்தப்படுத்தி அதை கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆஹ் அவங்களை நிறுவிருக்காங்க, அவங்களுக்கு வேண்டிய பணத்தை சம்பளத்தை நிறுவிருக்காங்க.
சரி. சரி. சரி.
அப்புறம் காவிரி ஆறு பக்கத்துல இருக்கு, அந்த காவிரி ஆற்றுல அந்த தண்ணியில கொண்டு வந்து நம்ம அபிஷேகத்துக்கு, அதாவது புனித நீராடுதலுக்காக தண்ணியை கொண்டு வருவாங்க பிராமணர்கள்.
சரிங்க. ம்.
அவங்களுக்கு வேண்டிய அவங்களை நிறுவி அவங்களுக்கு என்ன சம்பளம், இது பதினெட்டாவது பதினெட்டாவது டைப்.
சரி.
அப்புறம் அரசாங்கத்துல அரசுன்னா பேரரசால் நியமிக்க நியமிக்கப்பட்ட கோயில் நிர்வாகம் சரியா ஓட்டுறா இல்லையா, கணக்கை சூப்பர்வைஸ் பண்ணி கரெக்டா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆளை போடுறாங்க.
சரி. ம். ம்.
இந்த மதுராந்தகத்தேவருடைய மகன் அவரே இதே இதுக்கு வந்துட்டார்.
சரி.
கோயில் நிர்வாகத்தை பார்க்கல, எனக்கு அரசவே வேணான்ட்டார்.
சரி. சரிங்க.
ஒரு தகவல் சொல்றேன், மதுராந்தகத்தேவருடைய மகன், ஒரு பேர் நல்ல பேர், இன்னொரு நாள் சொல்றோம்.
சரிங்கய்யா.
அந்த அந்த அவர் தான் அந்த ஆடிட் பண்றாங்க, ஆடிட் தான் கணக்கு பாக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க.
ம். சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது கோயில வந்து சீரமைப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஸ்தபதிகள் இருக்காங்க, அவங்கள நிறுவியிருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்கய்யா. ஓ.
அப்புறம் மாதாந்திரத்துல இருக்கக்கூடிய அந்த நீராடுதல், அப்புறம் இது போக நல்ல நம்ம அமாவாசை போன்ற இடங்கள்ல நடக்கக்கூடிய விழா காலங்களுக்கு வேண்டிய செலவு என்னென்ன, அந்த விழாக்களை யார் நடத்தணும், அவங்களுக்கு வேண்டிய செலவு.
ஓ.
அதுக்கு அடுத்தது கோயில் இருக்கக்கூடிய கோயில் கருவறையில வந்து திரை போடுவாங்கல்ல, திரை போடுவாங்க.
ஆமாங்கய்யா. ஆ.
சாமிக்கு வந்து கொடை, பெரிய கெனாப்பி மாதிரி கொடை ஒண்ணு போடுவாங்க.
ம்.
அப்புறம் ஜல பவித்திரம் சொல்லுவாங்க, அதாவது ஆங்கிலத்துல ஜல பவித்திரம் சொல்லி சமஸ்கிருதத்துல எழுதியிருக்காங்க.
சரிங்கய்யா.
ஜல பவித்திரம் இந்த சுத்தம் பண்றது, அதாவது சாமியெல்லாம் அப்பப்ப சுத்தம் பண்ணி அந்த அது ஒரு சம்பந்தப்பட்ட விழா, புனித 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 விழா அது பண்றது.
புனித தீர்த்தம். புனித தீர்த்தம். சரிங்க.
அப்புறம் அதுக்கு அடுத்தது கோயிலுக்கு வந்து தனிப்பட்ட முறையில அந்த கோயில்ல நாலு ஓலைன்றாங்கல்ல, நாலு ஓலைன்னா கேலண்டர், அதை பார்க்கக்கூடிய ஆஸ்ட்ராலஜர்னு சொல்லுவாங்கன்னு தமிழ்ல, இங்கிலீஷ் ஆங்கிலத்துல ஆஸ்ட்ராலஜினா அந்த ஜோசியம் பார்க்கணும்.
ஆ. பஞ்சாங்கம் படித்தல். டெய்லி பஞ்சாங்கம் படிக்கிறது.
பஞ்சாங்கம் படிக்கிறது அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு சம்பளத்துல இது இருபத்தஞ்சாவது வேலை வேலைக்காரங்க.
ஆ. சரி.
அதுக்கடுத்தது கோயிலினுடைய தோட்டம் மற்றதெல்லாம் நிர்ணயிக்கிறாங்கன்னு அந்த தோட்டத்தை பார்த்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓ! ஆ. சரிங்க.
அப்புறம் டெம்பிள்ல இருக்கக்கூடிய ஸ்தபதின்னு ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்க. இது இருபத்தி ஏழு.
ம்.
இது பொறுத்த டெம்பிளுக்கு ஒரு கார்பெண்டர், கார்பெண்டர்னா இந்த இதான் நம்ம மர வேலை பாக்குறாங்கல்ல, அப்புறம் இரும்பு வேலை பார்க்கக்கூடிய அவங்கள போட்டிருக்காங்க.
ஆமாங்கய்யா. ம்.
இதெல்லாம் போக அந்த கோயில் இருக்கக்கூடிய திருப்புராந்தகர்னு ஒரு முக்கியமான தெய்வம் இருக்காரு, சிவன் மகாதேவர் இருக்காரு, திருப்புராந்தகர். அந்த திருப்புராந்தகருக்கு மற்றும் ரிஷப வாகனரா வாகனார் போட்டிருக்கு. அந்த தெய்வத்துக்கும் கணபதியார் இருக்காருல்ல, அவருடைய அந்த அந்த தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பு பூஜை நடத்துறதுக்கு அதுக்கு என்ன செலவு, அந்த எல்லா தெய்வங்களும் யாரு திருப்புராந்தகர், ரிஷப வாகன வாகனார், கணபதியார், இவங்களுக்கு தான் அஞ்சு டைப் என்னன்னா பால், தயிர், வெண்ணெய்.
ம். பஞ்சமூர்த்திகள் புறப்பாடுவாங்க சொல்லுவாங்கய்யா. ம்.
அதான் பால்ல பால்ல அபிஷேகம், தயிர்ல அபிஷேகம், வெண்ணெயில அபிஷேகம், சர்க்கரையில அபிஷேகம், தேன்ல அபிஷேகம்னு அஞ்சு அபிஷேகம் நடத்தணும்.
ம். ம். ஓ!
அதுக்கு வேண்டிய செலவு என்ன?
சரி.
அப்புறம் கோயில்ல யாரெல்லாம் வேலை பார்க்கிற சிப்பந்திகள் அவங்களுக்கு வேண்டிய வீடுகள், வீடு கொடுத்துருக்காங்க.
ஓ!
இதுக்கு தான் ஹைம். அது ஒரு அப்புறம் நீங்க சொன்னீங்கல்ல அந்த தேவாரத்துல அந்த ஓதுவார்கள் இருக்காங்க இல்லையா, ஓதுவார்கள் தனியா சொல்றாங்க, ஓதுவார்கள், அப்புறம் பூசாரிகள், அப்புறம் மங்கள வாத்தியம் பாடுறவங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆமாங்கய்யா. ஓ!
அப்புறம் அந்த பொதுவா அந்த கோயில நடத்துறதுக்கு வேண்டிய ஒரு நம்ம இப்ப நம்ம தமிழ்ல நம்ம ஆங்கிலத்துல சொல்லுவோம் மேனேஜர் சொல்லுவோம், இவங்க எல்லாம் இவ்வளவு இவ்வளவு ஆளுகளை நியமிச்சிருக்காங்க.
ஓ!
இதெல்லாம் படிக்க பார்க்கும்போது நான் பார்த்து அந்த கல்வெட்டை பார்க்கும்போது இவ்வளவு இருக்கு ஒரு கோயிலுக்கு தேவை.
சரிங்கய்யா. ம்.
இன்னைக்கு போய் பார்த்தா யாருமே அங்க கிடையாது. அந்த மங்கள வாத்தியம் பாடுறவங்க பரிதாப நிலையில இருக்கா.
ம்.
மாதாந்திர ஊதியம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அந்த கோயில்ல.
சரிங்கய்யா.
அன்னைக்கு ஒரு அது சில நேரங்கள் அவங்க வர்றதில்லை, என்ன இப்ப வகுத்து பொழப்புக்காக வெளியில இடங்களுக்கெல்லாம் போயிடுறாரு, ஒரு ஆளை விட்டுட்டு போயிடுறாங்க.
ம்.
ஒரு பழைய அர்ச்சகர் வந்து பெரிய அர்ச்சகர்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு இருக்கிற வெளியூர்ல இருந்து வர்றாரு ஒரு டிவிஎஸ் வீட்டில.
சரி. ம்.
அவருக்கு எனக்கு தெரிஞ்சு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரிங்கய்யா.
எட்டாயிரத்தை முப்பதால வகுத்தீங்கன்னா எவ்வளவு வரும்னு பாருங்க.
சரிங்கய்யா.
எட்டாயிரத்தை முப்பதால வகுத்தா எவ்வளவு வரும்னு பாருங்களேன், எவ்வளவு வரும்?
ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வருங்கய்யா.
அறுபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு கூலி கொடுத்தா இதெல்லாம் நம்ம நாடா காடா? எவ்வளவு பெரிய கோயில்ல எவ்வளவு வருமானம்?
ம்.
எழுபத்தி ஏழு ஏக்கர், ரெண்டரை ஏக்கர், ரெண்டரை வேலி, எழுபது வேலி, எங்க படிச்சு பார்த்தோம். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய கோயில்ல வேலையாளர்கள் இவ்வளவு பெருசு தெரியுது.
ம்.
அறநிலைத்துறை பழகணும்னா அவங்களுக்கு பழகணும்னு எண்ணமே இல்லை.
அதாங்கய்யா.
கோயிலை வியாபார ஸ்தலமா ஆக்குறாங்க, கார்பரேட் பாடியா மாறிட்டாங்க.
ம்.
இந்த கோயில்ல வந்து இந்த இந்த கோயில் கல்வெட்டுல வந்து வழக்கமா காப்பர் இது இருக்கு இல்லையா, நம்ம தாமரை பட்டகம் இருக்கு இல்லையா, அதுலதான் கையெழுத்து போடுவாங்க அதிகாரிகள்.
சரிங்கய்யா.
ஆனா இந்த கோயில்ல கல்வெட்டுல அதிகாரிகள் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஓ!
சிவ சிவ.
கல்வெட்டுல அதிகாரிகள் இது யாருக்கும் தெரியவே தெரியாது. அது அவங்களுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்க? கர்மம் அறைகின்ற அதிகாரிகள். திருப்பி சொல்லுங்க, கர்மம் அறைகின்ற அதிகாரிகள் அப்படின்னு. இவெல்லாம் பெரிய அது அரசாங்கத்துல இல்ல, இந்த அரச குடும்பத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரிகள் இருக்காங்க. இது போக லோக்கல் பாடி இருக்குல்ல, ஊர்ல மகாசபை, அவங்க இருக்காங்க.
சரிங்க ஐயா. ம். ம்.
புற வரின்னு ஒரு வார்த்தை அந்த கல்வெட்டுல நான் பார்த்தேன். அது ஒரு நிலத்திலிருந்து போடக்கூடிய வரி, புற புற வரி இல்ல, புறவு வரி அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் பார்த்தேன்.
சரிங்க. ஓ.
அப்புறம் கல்வெட்டுல இன்னொரு வார்த்தை வாய் கேள்வின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்படின்னா யாருன்னா இவங்க எல்லாம் பெரிய பெரிய அரசு குடும்பங்களால் நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகள்.
ம்.
அப்புறம் அதுக்கடுத்தது வந்து கணக்கு பிள்ளைகளுக்கு வந்து வரி பொட்டகம்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த இந்த சோழ பேரரசுடைய உத்தரவுகள் எல்லாம் கல்வெட்டா செதுக்கியிருக்காங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
அவங்கள எழுத போகும்போது அவங்க யாரும் எப்படி எழுதிருக்காங்கன்னா முகவெட்டிகள் எழுதியிருக்காங்க. அது முகவெட்டி இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்க.
ஓ. சரிங்கய்யா.
இதெல்லாம் எழுதியிருக்கு. இந்த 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 கோயில்ல பொறுத்த வரைக்கும் இருக்கு. அவ்வளவு. வேற என்ன சார் நிறைய இருக்கு, இதுக்கு மேல உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
ஐயா இப்போ இப்போ வந்து இப்போ அதே மாதிரி இப்போ வந்து கோயில் பராமரிக்கிறதுக்கெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் இல்லையே இல்லைங்கய்யா, அதுக்கெல்லாம் எப்படிங்கய்யா?
இல்ல, இது எப்படி பராமரிக்க போறோம்? இல்ல, முதல்ல இப்போ உங்க வீட்டுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள ஒரு குற்றவாளி உள்ள புகுறாரு திருடுறதுக்கு.
ம்.
திருட திருட திருடனா முதல்ல வெளியேற்றுற வீட்டை விட்டு இல்லையா?
ஆமாங்கய்யா.
அதை விட்டுட்டு குற்றவாளி எப்படி தண்டிக்கிறது, எந்த கோர்ட்ல போய் நிப்பாட்ட, நம்ம தண்டிக்கலாமா இல்லையா, அதுக்கடுத்து அரசாங்கத்தை சொல்லுவோமா, அப்படி இல்லைன்னா விட்டுடுவோமா, இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் பின்னாடிதான்.
ம். ம். சரிங்கய்யா.
இன்னும் அந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாதவங்கன்னா அரசு கைப்பற்றிட்டாங்க.
ஆ சரிங்கய்யா.
அரசே அதிக அரசே ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை வரப்போகும்போது அதிகாரிகள் அதை பயன்படுத்திட்டு கோயில் சொத்துக்களையும் கோயிலுடைய நிதிகளையும் சூறையாட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அந்த சூறையாடலாம் எங்கெங்கெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு இப்ப வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் காணொலி மூலமா நீங்க இப்ப என்னுடைய பிரஸ் மீட்டிங்ல பாக்குறீங்க. குற்றம் நடக்கும், கோயில்ல போய் குற்றம் நடக்கும், அந்த கோயில குற்றத்தை கண்டுபிடிச்சு காவல் நிலையத்துல அறிக்கை கொடுப்போம்.
ம்.
வெளியே வந்து பிரஸை பார்த்து நம்ம சொல்லுவோம் குற்றங்கள் என்னென்ன இப்படிதான் சொல்லுவோம்.
ஆமாங்கய்யா. ஆமாங்க.
அப்படிதான் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் முதல்ல போன் மூலமா அந்த போன் மூலமா உங்களுக்கு நான் கோயிலை பத்தி கேட்கிறீங்க.
ஆமாங்க. சரி.
நீங்க முழுக்க முழுக்க சிவனடியார்கள் முருக பக்தர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பா இருக்கிறதுனால இந்த உங்களுடைய வேண்டுகோளை நான் ஏத்துக்கிட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் டெலிபோன் மூலமா கொடுக்குறேன்.
சரிங்க ஐயா.
இது சம்பந்தமா எல்லாம் கேளுங்க.
சரிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. ஓம் நமச்சிவாய். ஓம் சிவாய்.
சிவாய நமங்கய்யா. அல்ல இது வந்து நாங்கள் எங்களுடைய கருத்து இல்லைங்கய்யா, எல்லா அடியார் பெருமக்களுடைய கருத்து உங்கள்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் வந்து அதை வந்து எல்லா அடியார் பெருமக்களும் கேட்டு நம்ம கோயிலுக்காக எல்லாரும் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும்னு நினைக்கிறேங்க ஐயா உங்கள் மூலியமா. சிவாய நம.
ரொம்ப
ஆ ஐயா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு நன்றின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ சிறப்பான விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆ அதுதாங்கய்யா, நாங்கள் வந்து கொஸ்டினில் வந்து நிறைய கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் வந்து அதில் முக்கியமாக எடுத்து உங்களை கேட்டோம். நீங்கள் ஒரு ஒரு நேரத்துக்கு மேலே எங்களுக்கு சொல்லிட்டீங்க தகவல்.
நன்றி நன்றி. ஓம் நமச்சிவாய.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
சிவபுரம் யூடியூப் சேனல் அன்பர்கள் இதுவரை கோனேரி ராஜபுரம் கோவிலின் தகவல்களை கண்டறிந்தீர்கள். இனி அடுத்த காணொளியில் மற்றொரு தேவார பாடல் பெற்ற திருத்தலம் திருவெண்காடு பற்றி அதிகாரப்பூர்வமான தகவலை நமது சிவத்திரு ஐஜி பொன் மாணிக்கவேல் ஐயா அடுத்த வாரம் நமக்கு விளக்கம் அளிக்க இருக்கிறார். அதனால் அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த தொடர் காணொளியை கண்டு தமக்கு தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொள்ளலாம்.